அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வேளாளர் கவுண்டர், குலம் காடை குலம். பெயர் கோபிகா, வயது இருபத்தி நான்கு, படிப்பு பிஎஸ்சி. நிறம் சிகப்பு, உயரம் ஐந்து புள்ளி மூன்று, எடை நாற்பத்தேழு. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், ஏழில் செவ்வாய் உள்ளார். தந்தை தொழில் விவசாயம், தாய் குடும்பத்தில். சொந்த வீடு காடு மூணு. குலதெய்வம் செல்வநாயகி அம்மன். எதிர்பார்ப்பு கொங்கு வேளாளர் கவுண்டர், ஐடி வேலை உள்ள மணமகன் தேவை. சொந்த வீடு மூணு ஏக்கர் காடு இருக்க வேண்டும். இருபத்தெட்டு வயதுக்குள் அழகான மணமகன் தேவை. திருப்பூர் பகுதியை சேர்ந்தவர் மட்டும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.